வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். கடகராசி. கடகராசிக்கு சனியானது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலேயே அடுத்த 5 மாதம் காலங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான்.
அதாவது தனிப்பட்ட முறையில் கடகராசிக்காரர்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சாதகமான நிலைகளை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் அதுவே மற்றவர்கள் தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது அல்லது வெளிவட்டார விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கடகராசிக்காரங்க ஒரு விதமான கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாமல் மற்றவர்களோடு மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்ல விஷயங்களே சொல்லி இருந்தாலும் கூட அது மற்றவங்களுக்கு போய் சேரும் பொழுது அது தேவையில்லாத பிரச்சனைகளாக மாற ஆரம்பிக்கும். ஸோ யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்காக எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கொடுக்காதீங்க. மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை முழுமையாக நம்பாதீங்க. அதாவது இங்கே இது மற்றவர்களுடைய தவறாக இருக்காது, உங்களுடைய தவறாகவும் இருக்காது. சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது சொன்ன மாதிரி எதையுமே செய்ய விடாமல் ஏதாவது ஒரு தடங்கல்களை அது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத காலதாமதங்களையும் மனஸ்தாபங்களையும் அது உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால் கடகராசிக்காரங்க இந்த சனியினுடைய வக்கர காலகட்டங்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட மனஸ்தாபங்கள் ஏற்படாத அளவுக்கு பார்த்து கொண்டால் போதும். அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். குறிப்பாக திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகவே வேலை செய்யுது. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது சமீப காலங்களில் திருமண வரன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தட்டி போயிட்டு இருந்திருக்கும். வந்து பார்த்துட்டு போன வரன் ரொம்பவுமே பிடித்ததாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் கால நேரத்தை வீணடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கிளியர் ஆகும். பார்த்துட்டு போனவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பதில் சொல்லுவாங்க. சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த வரன்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் அதிகமாக வேலை செய்யும். ஸோ நார்மலாகவே இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யுது. அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவாங்க. ஒரு சில நேரங்கள் அவங்க சைட்லேருந்து ஒரு சப்போர்ட்ஃபுல்லான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதாவது நல்லதே செஞ்சாலும் கூட குற்றம் குறைகளாக தான் மற்றவங்களுடைய பார்வைக்கு இந்த காலகட்டங்களில் தென்படும். ஆகையினால் இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகள் வகையில் தேவையில்லாத வீண் விவாதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான காலகட்டமாக இது இவங்களுக்கு அமையும். நிறைய பேருக்கு இந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் அமையும். புதிய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நீண்ட நாட்களாக தொழிலில் இல்லை வேலையில் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருந்து வந்திருக்கும். அது சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கிளியர் பண்ணி வருவாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே வேலை செய்யும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தை கையாளுறது நல்லது.
ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் உங்களுடைய இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் சாதகமாகவே இருக்கும். பட் அதுவே மற்றவங்க சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.